இங்க வந்து ஒரு கணம் கூட கவனத்தை சிதற முடியாது. அப்படிப்பட்ட ஆட்டம். எம்டி போட போறாரா அஸ்லாம் இனாம்தாரி? விரட்டுறாரு. 2 பாயிண்டா இல்ல, அமைக்கிருக்காங்க. ராகுல் சேத்பால் பிடிச்சாரு, மத்தவங்களும் வந்துட்டாங்க. மன்பிரீத் மீசிய முறுக்கலே என்ன
இவருடைய எந்த ரைடர்ஸுக்குமே பெருசா கை கொடுக்காத நேரத்தில் பங்கஜ் மொய்தே ஒருத்தர் பாயிண்ட் எடுத்துட்டு வராருங்க. பாயிண்ட் எடுத்துட்டு வர நான் ஆடுவேன் அப்படிங்கிறாரு.
ஃபர்ஸ்ட் அன்சக்சஸ்ஃபுல், அதுக்கப்புறம் 3 சக்சஸ்ஃபுல். ஒன்னு எம்டி போட்டிருக்காரு. இந்த முறை இல்லை, கத்திரி அந்த பக்கம் தூக்கிட்டு போயிட்டார், கத்திரிச்சு தூக்கிட்டு போயிட்டார்.
டெக்னிக்கலா பிடிப்பாங்களா அல்லது பாயிண்ட்டை கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும் புனேரி பல்டனுடைய பிடியாளர்கள். வினய் வினய் வினய், ஐயோ அபினேஷே, 7 ரைடில் 4 ரைடு மாட்டினாலும் 3 ரைடு பாயிண்ட் எடுத்திருக்காரு. இந்த டூ ஆர் டை ரைடில் அவர் என்ன செய்ய போறாரு? ஏறி தொட்டி அழுத்தி பார்க்குறாரு. ஆனால் அந்த பக்கமும் சும்மா கிடையாது. ராகுல் செத்துப்பால் இன்னைக்கு என்ன ஆச்சு? அவுட்டுங்க.
அஸ்லாம் இனாம்தார் ஒரு போனஸ் தான் எடுத்தாரு. இங்க டூ ஆர் டைல துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்திருக்கிறது சிவம் பட்டாரே. புள்ளியை விட்டது கௌரவ் கத்ரி. இந்த சீசன்ல லீடிங் டிஃபெண்டர் அவர் தான். 30 பாயிண்ட் வச்சிருக்காரு டேக்கிள்ஸ்ல. இன்னைக்கு
மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்க ட்ரை பண்றாரு. அட்லீஸ்ட் ஒரு போனஸையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாக்குறாரு. எடுக்கிறாரா? மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கிடைக்குது. மன்பிரீத் பிங் மன்பிரீத்
கையில காப்புக்கு பதில ஒரு தேர் இழுக்கிற வடத்தை மாட்டியிருக்கிறாரு. அது நல்லா அழகாக தான் இருக்கு பார்க்குறேன்.
ஓ மொமெண்டம் இப்பதான் புனேரி பல்டன் பக்கம் வருதுன்னு நினைக்கும் பொழுது விஷால் பரத்வாஜோட ஒரு தவற தனக்கு சாதகமா பயன்படுத்தி சூப்பர் ரேட போட்டிருக்காரு. இந்த ஹாஃபோட முதல் UPI light super raid Vinay water raid. பாயறதுக்கு தயாரா இருக்கார் ராகுல் செத்பால். இன்னொருத்தர் குனிஞ்சு ஆங்கிள் போடுறதுக்கும் தயாரா இருக்கார். என்ன நடக்க போகுது?
இது ஒரு எம்டி ரைடா மாத்தினா பங்கு அந்த மறுபடியும் கோலி விரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா இங்க டேக்கிள், யா என்னங்க என்னங்க ராகுல் வெறி ஆயிட்டாருங்க. ஒரு ஆளா மேட்சை திருப்புறாரு பாருங்க. 2 + 2 4 point all out. வாயா
புனேரி பல்டன்ஸ் இந்த லாஸ்ட் 10 மினிட்ஸ் செமையா ஆட்டத்துக்குள்ள வந்திருந்தால மிஸ் முறுக்கியாச்சு.
அவரு வீட்டுல இருந்து வரும்போதே இதுக்கு பிராக்டிஸ் பண்ணிட்டு வருவார். ஒரு தனியா எல்லாத்துக்கும் கோச் பண்ற மாதிரி மீசியை முறுக்கிற மொமெண்ட்டை கண்ணாடியில பார்த்து பிராக்டிஸ் பண்ணிட்டார். அவ்வளவுதான், ஜெயிச்சண்டா நானு. ஹேட்ரிக் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் Haryana Steelers.